அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ஜோஷில் இருக்கு. அல்லாஹ் கி ரஹ்மத் ஹீரோ கி டூண்டுத்தி ஹை சர்க்கார் சொல்லுவான். எப்படியாவது என் அடியார்களை நான் மன்னித்து விட வேண்டும் என்று இதான் சொல்ல மாட்டானா? ஏதாவது மன்னிக்க வேண்டும் அவன் கேட்க மாட்டானா? முதல்ல நான் மன்னிக்க தயார். எப்படி எப்படியெல்லாம் மன்னிப்பதற்கு அல்லாஹ் ஹீலாக்களை ஏற்படுத்தியிருக்கிறான். ஒன்று ரெண்டு அல்ல. ஒன்று செஞ்சால் கண்ணுடைய பாவங்களை மன்னி. எத்தனை சிறிய சிறிய இன்னல் ஹசனாத்த யுதிபுன செய்யார் நன்மைகளை அவன் செய்தாலே பிழை பொறுக்க தேட வேண்டும், பிழை பொறுக்க வேண்டும் என்று கேட்காமல் நன்மைகளை செய்தால் தன்னாலேயே திண்மைகள் அழிக்கப்பட்டு விடுகின்றன. குர்ஆனுடைய கேரண்டி ஆயிடுச்சு. இதை தாண்டி யுபத்திலுல்லாஹு செய்யாத்தின் ஹசனாத், அவர்கள் மட்டும் அல்லாஹுவை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நன்மைகளை செய்துவிட்டால் பாவங்கள் செய்த அந்த பாவங்களுக்கே நன்மையை தருவான். இதை விட கிருபை யார் செய்வா? அயோக்கியத்தனம் செஞ்சவனுக்கு உதை கொடுக்கணும், செருப்படி தான் கொடுக்கணும். ஆனால் அல்லாஹ் என்ன சொன்னா, அவனுக்கு உபகாரம் செய்ய யுபத்தில் அத்தனை திண்மைகளுக்கும் நன்மைகளாக மாற்றி விடுவேன் என்பதா குர்ஆனில் அல்லாஹ் கேரண்டி தர்றான். ஒரு அடியான் கியாமத்தில் கொண்டு வரப்படுவான். நீ இந்த நேரத்தில் இந்த இடத்துல இந்த பாவம் செஞ்ச என்ன பாவம் ஒன்றா சொல்லிக்கிட்டே வரும்போது இவனுக்கு மனசுலேயே தீர்ப்பு செஞ்சுக்குவான், இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கோம், நமக்கா சொர்க்கம் கிடைக்க போகுதுன்னு நிராசையாயிடுவான். அப்போது அல்லாஹ் தன் புறத்தில் வந்து பூரா கட்டுக்கட்டா ஒரு திராசு தட்டில் வச்சா பூரா பாவமும் மிகச்சி இருக்கு, நன்மை ஒன்று கூட இல்லை. அப்போ ஒரு சீட்டை அல்லாஹ் இன்னொரு தட்டில் வைப்பான், இது மிகச்சி போயிடும். இவனுக்கு அதிர்ச்சியாக போயிடும், இவ்வளோ கட்டு கட்டு நிறையா பாவம் இருக்கு, ஒரே ஒரு காகிதம் வச்சா வேட்டு கூட இருக்கு, என்னன்னு பார்த்தா அதில் ஒரு லாயிலா இல்லா தான் இருக்கு. அந்த அடியான் சொல்வானா, மாயூசாகி இனி நமக்கு சொர்க்கத்தை நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு நினைக்கும் போது அல்லாஹ் சொல்வான், நீ இஹ்லாஸான முறையில் இந்த அமலை செய்தாய், அது எனக்கு பிடிச்சி போச்சு, பாவம் பூராத்தையும் மன்னிச்சதோடு மட்டுமல்ல, மலக்கள்கிட்ட அல்லாஹ் சொல்வான், எத்தனை பாவம் செஞ்சிருக்கானோ அத்தனைக்கு பூரா நன்மையை மாற்றிடு. பாவத்துக்கு மன்னிக்கிறது வேற, அத்தனை பாவங்களையும் யுபத்திலுல்லாஹு சய்யாத் ஹசனாத் நன்மைகளாக மாற்றிவிடு என்று அல்லாஹ் உத்தரவு செய்வான். அப்போ இந்த அடியான் சொல்வானா, என்னென்ன பாவம் நான் செஞ்சிருந்தேன் பட்டோலையில் அது வரலையே, முதல்ல பயந்து நரகத்தை பயந்து திடுக்கத்தில் அவன் போய் கதி கலங்கி இருந்தவன் இன்னும் நிறையா எல்லாத்தையும் நன்மையாக மாற்றணும்னு ஆசை வந்துடுமா. இன்னும் பழைய ஏட்டில் குறிப்பு தப்பாக போச்சு, இன்னென்ன பாவங்கள்லாம் செஞ்சிடணும், அதெல்லாம் இடம் பெறாமல் போச்சுன்னு அல்லாட்டு சொல்லுவான்.
அப்போ அது சொல்லிட்டு நபி கடல்வாய்ப்பல் தெரியக்கூடிய அளவுக்கு சிரிச்சாங்க என்பது ஹதீஸ்ல வரும். முதல்ல பாவத்தை நினைத்து அழுத அந்த அடியான் அந்த பாவங்களுக்கு பகரமாக நன்மைகள் கொடுக்கப்பட அல்லாஹுடைய புறத்தில் தீர்ப்பு வந்த போது அந்த அடியான் என்னென்ன பாவங்கள்லாம் நான் செஞ்சேனே அதுக்கு இந்த பட்டோலையில் இடம்பெறவில்லை என்று சொல்லும்போது அப்போ நான் நீ அதற்கு பகரமாக நல்ல அமலை செய்தாய், அதனால நான் மன்னிச்சிட்டேன், அதனால தான் பட்டோலையில் இடம் பெறல சொல்லுவோம். எப்படி நம்மளை மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ் ரசூல் ஆசைப்படுறாங்க, நாம் அதற்கு எவ்வளவு வெயிட் கொடுக்குறோம். இதற்கு சரியான ஒரு வாய்ப்பை எப்படியாவது மன்னிச்சிடணும். நீ கேளு கேட்காம நான் மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறேன்.